இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 28/12/2024 மார்கழி 13 டிசம்பர் சனிக்கிழமை. இன்று பிரதோஷம். இன்று திரியோதசி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நட்பு, கடகம் போட்டி, சிம்மம் சுபம், கன்னி தனம், துலாம் வரவு, விருச்சிகம் முயற்சி, தனுசு உயர்வு, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஜெயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.